சென்னை போரூர் அடுத்த ஐயப்பன்தாங்கல் பகுதியில் உள்ள ஓம்காளி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை புத்தாண்டை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு தரிசனமாக ஆலயத்தில் காளி அம்மனுக்கு 2 லட்சம் ரூபாயில் பணமாலை அணிவித்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அப்போது பக்தர்கள் சிலர் அருள் வந்து ஆடினார்கள். பின்னர் அம்மனுக்கு செலுத்தப்பட்ட பணமாலையில் இருந்து பணங்களை எடுத்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு அசைவ உணவும் அன்னதானமாக வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கோயில் பூசாரி அருள்வாக்கு அன்பரசு கூறுகையில், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி, ஓ.பன்னீர்செல்வம் உள்ளிட்டோருக்கு சரியாக அருள்வாக்கு கூறியிருக்கிறேன். ஆண்டுக்கு ஒருமுறை மக்கள் நலம் பெற வளம் பெற ஆலயத்தில் பணமாலை சாத்தி மக்களுக்கு வழங்குவது காளிக்கு பிடிக்கும். அதனால் செய்து வருகிறேன். 2026ஆம் ஆண்டு யார் முதலமைச்சராக ஆட்சிக்கு வருவார்கள் என இரண்டாம் மாதம் இரண்டாம் தேதி சொல்கிறேன் என கூறினார்.
சாமி மாலை. அண்ணா ரஞ்சித் அண்ணா பின்னாடி வாண்ணா.
எல்லாருக்கும் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலையாப்பா? புதுசுப்பா, புதுசுப்பா, கொடுக்கலையா? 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 வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. போப்பா, போப்பா, போப்பா.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஆலயத்தில் 25 வருஷமாக காசு கொடுத்துக்கின்னு இருக்கிறேன். இந்த கோயில் ஃபேமஸ் ஆனது வந்து அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லிக்கிறேன், மோடிக்கு அருள்வாக்கு சொல்லிக்கிறேன், ஸ்டாலினுக்கு சொல்லிக்கிறேன், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவருக்கு சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி வெற்றி பெறுவார், இவ்வளோ தொகுதி வருவார், 167 இடம் வருவாருன்னு சொல்லியிருக்கிறார். அதை பார்த்து சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணிய அண்ணா அவர்களும் இந்த ஆலயத்துக்கு வந்தார். அவருக்கும் எல்லாருக்கும் அருள்வாக்கு சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குது. மக்களுக்கெல்லாம் சொன்ன ஒரு அருள்வாக்கு நல்லா இருக்கு. இந்த காசு பணம் மாலை இது வந்து காளிக்கு ரொம்ப பிடிச்சி என்ன ஒன்றுனா எல்லாருக்கும் காசு தரணுன்ற ஒரு காளிக்கு ஒரு ஆசை. அதனால வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்களுக்கு வந்து நான் காசு தர கடமைப்பட்டிருக்கிறேன்.